வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்குறது கரு நீர்முள்ளி. நீர்முள்ளியில் ஒரு வகை தான் இந்த கரு நீர்முள்ளி. இதை கரு நீர்முள்ளி இல்லை கருப்பு நீர்முள்ளி எப்படி வேணால் சொல்லலாம். நிறைய மூலிகையில் இந்த கருப்பு வெரைட்டி இருக்குது. அதாவது கருந்துளசி, கருநொச்சி, கருப்பு மஞ்சள் இஞ்சி, இந்த மாதிரி நிறைய வெரைட்டியில் கருப்பு இருக்குது. இந்த கருப்பாக உள்ள மூலிகைகள் அந்த சாதாரண மூலிகைகளோட கொஞ்சம் பவர் அதிகம், வீரியம் அதிகம் உள்ளதாக இருக்கும். இந்த நார்மல் நீர்மூழ்கி பொதுவாக நீர்நிலைகளை ஒட்டிய பகுதிகளில், அதை வயல்வெளிகளில் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கரு நீர்மூழ்கியும் வயல்வெளிகளில் பார்க்க முடியும். ஆனால் அந்த நார்மல் நீர்மூழ்கி அளவுக்கு எல்லா இடங்களையும் பார்க்க முடியாது. அரிதாக எங்கேயாவது பார்க்கலாம். அது நார்மல் neermulli chedi போலே தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பூ எல்லாமே அது மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், இதில் பார்க்குறப்போ உங்களுக்கு தண்டு கொஞ்சம் நீல நிறத்தில் இருக்கிறது இல்லையா, இலையில சென்டரில் ஒரு கோடு வருது இல்லையா, அது மாதிரி இருக்கும். இதான் வித்தியாசம். பார்க்கறதுக்கு neermulli chedi மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் கலர் வித்தியாசம் இருக்கும், அவ்வளோதான். அந்த நார்மல் நீர்முள்ளி போலவே இதுவும் ஜமுலமுமே மருத்துவ குணம் உள்ளது தான். வேறு இலை தண்டுன்னு எல்லாமே விதை எல்லாமே மருத்துவ குணம் உள்ளது தான். அந்த நார்மல் நீர்முள்ளி மாதிரியே இதையும் பயன்படுத்தலாம் நீங்கள். அந்த பெரும்பாலும் வந்து இந்த நா நீர்முள்ளி விதைகளை தான் வந்து பயன்படுத்துவாங்க. இந்த நீர்முள்ளி விதையை பார்த்தீங்கன்னா சும்மா தண்ணியில் போட்டிங்கன்னா அப்படியே ஊறி உப்பிக்கிட்டு மொதிச்சு பிசு பிசுன்னு வரக்கூடிய ஒரு மூலிகை. அதை பவுட்ரு பண்ணி போட்டாலுமே அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஊறி ஊறி வரக்கூடிய ஒரு மூலிகை. இந்த நீர்மூழ்கி பவுடரை வந்து பாலில் போட்டு சாப்பிட்லாம். இது பெரும்பாலும் உங்களுக்கு தேடி பிடிச்சி விதைகள் சேகரிக்கிற கஷ்டம். ஆனால் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். நீர்மூழ்கி விதை பவுடர் வேணுனாலும் தருவாங்க, விதையாக வேணுனாலும் தருவாங்க. கொஞ்சம் பெரிய நாட்டு மருந்து கடைகளில் எல்லாமே கிடைக்கும். இந்த நீர்மூழ்கி விதை பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு வந்து மிகுந்த ஆற்றலை தரக்கூடியது. இதில் ஏராளமான சத்துக்கள் இருக்குது. இப்போ விட்டமின் இ, புரதம், இரு இரும்பு, நீர்ச்சத்து போன்றவையெல்லாம் நிறையா இருக்குது இந்த நீர்மூழ்கி கருநீர்மூழ்கி விதையில். உடல் திசுக்களுக்கு வந்து இந்த நீர்மூழ்கி விதை வந்து ஈரப்பதத்தை கொடுத்து உடலில் உள்ள தேவையற்ற நீரை வந்து வெளியேற்றக்கூடியது. இரத்த சோகை ஏற்படுறவங்களுக்கெல்லாம் ஒரு விதமான வீக்கம் இருக்கும் உடம்புல, அதை போக்கக்கூடியது இந்த நீர்மூழ்கி. உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை தரக்கூடிய ஒரு மூலிகை நீர்மூழ்கி வந்து. இந்த இலையையும் நீங்கள் பயன்படுத்தலாம், விதையும் பயன்படுத்தலாம். இப்போ இலை பொடியெல்லாம் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்காது, விதையும் விதை பொடியும் கிடைக்கும். அதனால் நீங்கள் விதையவே அதிகமாக பயன்படுத்திக்கலாம். இரத்த அணுக்களை வந்து அதிகரிக்கக்கூடியது இந்த நீர்மூழ்கி.
உடல் வந்து பலமடையும், இரத்த சோகையை போக்கும். இரத்த சோகையை போக்குங்கிறது ஆய்வுகள் மூலமாக உறுதி செய்யப்பட்டும் இருக்குது. இந்த நீர்முள்ளி இரத்த சோகையை போக்குது அப்படின்ட்டு. உடலில் வாதத்தன்மை எப்போதுமே அதிகரிக்கிறப்போ மூட்டு வலியெல்லாம் ஏற்படும். அந்த மாதிரி மூட்டு வலிகளை போக்கக்கூடியது இந்த நீர்முள்ளி விதை. நீர்முள்ளி விதை பயன்படுத்துகிறப்போ மூட்டு வலியும் சரி சரியாகும், எலும்புகள் பலமடையும், சர்க்கரையின் அளவு வந்து கட்டுக்குள்ளே இருக்கும், உடலுக்கு நல்லா வலுவை தரக்கூடியது, நல்லா ஸ்ட்ராங்காக உணர்வோம். நீர்முள்ளி அதிகமாக பயன்படுத்தி வரவங்க உடல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி உணர்வுகள் இருக்கும். நீர்முள்ளி வந்து நிறைய மருந்துகள்லையும் வந்து பயன்படுத்துகிறாங்க. நீர்முள்ளியை தாய்ப்பால் அதிகரிக்கிறதுக்கும் இந்த நீர்முள்ளி விதை வந்து பயன்படுத்துகிறாங்க. வேறு இலையும் கூட இந்த தாய்ப்பால் சுரக்கிறதுக்கான மருந்துகளில் பயன்படுத்தப்படுது. இந்த நீடித்த வயிற்றுப்போக்கு பாதிக்கப்பட்டவங்க வந்து அரை தேக்கரண்டி நீர்முள்ளி விதை பொடியை வந்து இரநூறு மில்லி மோரில் கலந்து காலை மாலை வந்து குடிச்சிட்டு இருந்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு பிரச்சனைகள்லாம் சரியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா நீர்முள்ளியை நீங்கள் தனியாக எடுத்துக்கிறதோட அஸ்வகந்தா பொடி, கடுக்காய் பொடி இதுகளை சேர்த்து பயன்படுத்தலாம். அது இன்னும் கூடுதல் பலன் தரக்கூடியது. நம்மளோட காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.